IPL season முக்காவாசி முடிஞ்சு போச்சு. இனி வந்து லீக் மேட்சஸ் 2 வாரம் தான் நடக்க போகுது. இப்பயாவது எந்த 4 டீம் பிளே ஆஃப்க்கு போவாங்க அப்படின்றத உறுதியா கொஞ்சம் சொல்ல முடியுமா? இப்படிதாங்க cricket ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த பிளே ஆஃப் சினாரியோ தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச்ல கேகேஆர் வந்து லக்னோவை அசால்ட்டா வின் பண்ணனால அவங்களோட நெட் ரன் ரேட்லாம் வந்து தாறு மாறா இம்ப்ரூவ் ஆகி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்த ராஜஸ்தானை வந்து பின்னுக்கு தள்ளி கேகேஆர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து வந்துட்டாங்கங்க. இப்ப இதனால வந்து இவங்க ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னும் வந்து ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாலே கேகேஆர் வந்து ஃபர்ஸ்ட் 2 இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால கேகேஆரை பொறுத்த வரைக்கும் கவலையே இல்லை, அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிட்டாங்க. இப்ப அடுத்த இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் வந்து இருக்காங்க. இந்த சீசன்ல ஸ்டார்டிங்ல இருந்தே சேஃபர் சைட்ல வந்து இருக்கிறது ராஜஸ்தான் மட்டும் தாங்க. ஏன்னா அவங்க ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிட்டாங்க. அவங்களும் கேகேஆர் மாதிரி இனி 1-2 மேட்ச் வந்து வின் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் 2 இடத்த வந்து தக்க வச்சுக்க வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்ப அடுத்த 2 இடத்துக்கு தாங்க வந்து கடுமையான போட்டி வந்து நிலவுது. ஏன்னா அடுத்த 2 இடத்த பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 டீம் வந்து பயங்கரமா போட்டி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எந்தெந்த டீம்னு பாத்தீங்கன்னா சிஎஸ்கே, லக்னோ, எஸ்ஆர்ஹெச் இந்த 3 டீம் தான் பயங்கரமா எப்படியா பிளே ஆஃப்க்கு போகணும்னு சொல்லிட்டு போட்டி போறாங்க. இல்ல சிஎஸ்கேக்கு வந்து என்ன நிலைமை இருக்குன்னா, நேத்து மேட்ச்ல பஞ்சாப் கூட வின் பண்ணனால நம்ம பாயிண்ட்ஸ் டேபிள் 5வது இடத்துல இருந்த சிஎஸ்கே வந்து சருன்னு மேல ஏறி 3வது இடத்துக்கு வந்துட்டோங்க. அதனால நம்ம சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் 3 மேட்ச் வந்து இருக்கு. அந்த 3 மேட்ச்ல நம்ம 2 மேட்ச் ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரோட தயவு இல்லாம நம்ம ஈஸியா வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிடலாம். அதே மாதிரி நம்ம 3 மேட்சுமே வந்து ஜெயிச்சு நமக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 2 இடத்த கூட பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா நமக்கு 3 மேட்ச் யார் கூட இருக்கு, ஃபர்ஸ்ட் குஜராத் கூட வந்து இருக்கு. குஜராத்லாம் இப்ப வந்து அந்த அளவுக்கு நல்ல ஃபார்ம்ல வந்து இல்ல, அதனால அவங்கள எப்படியாவது ஈஸியா வந்து வின் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம ராஜஸ்தான் கூட வின் பண்றதான்ப்பா ரொம்ப கஷ்டம். ஏன்னா ராஜஸ்தான் வந்து பயங்கரமான ஃபார்ம்ல வந்து இருக்காங்க, அவங்க கூட எப்படியாவது வந்து வின் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் 2 மேட்சை வின் பண்ணிட்டோம்னாவே நம்ம வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாம ஆர்சிபி கூட வந்து மேட்ச்ல வந்து விளையாடலாம். இதே ஃபர்ஸ்ட் 2 மேட்ச்ல ஏதாவது ஒரு மேட்ச்ல வந்து தோத்துட்டோம், அதுக்கப்புறம் நம்ம கடைசி மேட்ச்ல ஆர்சிபி கூட ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து வந்துடும். அதனால நம்ம எப்படியாவது ஃபர்ஸ்ட் 2 மேட்சே வந்து ஜெயிச்சு ஈஸியா வந்து பிளே ஆஃப் வந்து போயிடணும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் சிஎஸ்கேவோட நிலைமையா வந்து இருக்கு. இப்ப அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச்சுக்கும் சிஎஸ்கே நிலைமை தாங்க. இனி 2 மேட்ச் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா ஈஸியா வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிருவாங்க. ஆனா எஸ்ஆர்ஹெச்சுக்கு இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து இனி 4 மேட்ச் வந்து இருக்கு. அந்த 4 மேட்ச்ல 2 மேட்ச் வந்து ஜெயிச்சா வந்து போதும், இவங்க வந்து ஈஸியா வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. அதனால எஸ்ஆர்ஹெச் வந்து இனி வரப்போற மேட்ச்ல வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸா வந்து விளையாடுவாங்க. இது வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒரு சேஃபர் சைடா வந்து இருக்கு. அடுத்த 5வது இடத்துல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா லக்னோ வந்து இருக்காங்க.
லக்னோ வந்து நேத்து மேட்ச்ல கேகேஆர் கூட தோத்தனால பாயிண்ட்ஸ் டேபிள்ல பின்னாடி வந்துட்டாங்கங்க. இப்ப லக்னோவுக்கும் சிஎஸ்கேக்கு இருக்கிற நிலைமை தான் வந்திருக்கு. இனி வரப்போற 3 மேட்ச்ல வந்து 2 மேட்ச் வின் பண்ணாதான் லக்னோனால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். அதனால அவங்களும் இனி வரப்போற மேட்சை எப்படியாவது வந்து வின் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. இப்ப இதை வந்து சொல்லும் போது என்னப்பா டெல்லிக்கு வந்து பிளே ஆஃப்க்கு போக வாய்ப்பு இல்லையா, அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். டெல்லிக்கும் பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் வரப்போற 3 மேட்சையுமே வின் பண்ணா மட்டும்தான் அவங்களால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். இந்த 3 மேட்ச்ல ஏதாவது ஒரு மேட்ச்ல வந்து தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எப்படி ஆர்சிபிக்கு என்ன நிலைமை இருக்கோ அதே நிலைமைக்கு வந்து டெல்லி வந்து வந்துருவாங்க. அதனால டெல்லி பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா இனி வரப்போற மேட்ச் எல்லாமே வந்து வின் பண்ணணும். இப்ப மத்த மத்த டீமுக்கெல்லாம் என்ன வந்து சான்ஸ் இருக்குன்னா குஜராத், பஞ்சாப், ஆர்சிபி எல்லாம் வந்து இனி வரப்போற மேட்ச் எல்லாமே வந்து ஜெயிக்கணும். அதே மாதிரி மத்த மத்த டீம் வந்து இவங்களுக்கு தகுந்தாப்புல வந்து தோக்கணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் இவங்களால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். அதனால வந்து இவங்கெல்லாம் வந்து பிளே ஆஃப் வந்து போறது ரொம்பவே வந்து கஷ்டம். மத்த மத்த டீம் வந்து இவங்களுக்கு தகுந்தாப்புல தோக்கணும், ஜெயிக்கணும், இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன்ஸ் வந்து இருக்கு. இதே மும்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமா சான்ஸே இல்லை அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா இந்த ஐபிஎல் விட்டு மொத ஆளா வந்து மும்பை வந்து வெளியே போயிட்டாங்க. இதுதான் இந்த ஐபிஎல் குவாலிஃபிகேஷன் சினாரியோவா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐபிஎல்ல யாரெல்லாம் பிளே ஆஃப்க்கு போவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.